இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேட்டூருக்கு உள்ளார இருக்குது. பாருங்க, விசிறு வலை வீசி நீங்கள் ஆறரை இருக்கும்.
கடிச்சு பாம்பு வந்தோட நைஸா தூக்கிட்டு
பார்சல் வச்சுக்கிறாரு. அவங்க பெரிய பொண்ணுதா? ம் சித்தப்பா. ஆஹா. ஓ, அது கிழவன் தான் பெரியலா? கிழவன் பத்த பையனா நீ? உங்க ஒப்பம் தான் வலையே தெரில, வலை தொட்டதுமே கிழிஞ்சு போச்சு கிழிஞ்சு போச்சுன்னா அப்படி. தண்ணி ஐஸ் மாதிரிக்குதே. அரசல்ல போய் சிறுவாலை போட்டு மீன் பிடிக்கிறவா. அடே ஏய், நீ ஏன்றா குரங்கு மாதிரி அங்கே குத்து வச்சு உக்காந்துட்டுக்கிறா?
இல்ல போகாரா படத்துல என்ன இறங்குது?
சுத்தி விளையாடுவோம்.
சுத்தி விளையாடுவியா?
அந்த கள்ளத்தைக்கு மேல போடணும் இரு. நீ சித்திரே.
சுத்தி விளையாடுறே. வாடா போலாம்,
ஏய், கேமரா த்ரீ டிகிரி சிக்ஸ்டி இருக்கு.
அந்த கள்ளத்தைக்கு உள்ள
வா. உள்ள போய் வீடியோ எடுத்துட்டு வரலாம். பாரு எவ்வளோ பார்சல் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். வா வாடா போலாம், நல்லா இருக்கும்.
நீ என்ன?
அடியாப்பா, கல்லு இருக்குடா சொல்லு. கல்லு
போகலாம்.
அந்த கள்ளத்துக்கு உள்ள போடு.
என்றா எல்லாம் பண்ற நீ? கட்டுறியா?
முன்னாடமாடா
ஏய், அந்த பையன் வந்துச்சுன்னா
பா,
புரிஞ்சிட்டியா?
வரிசையில ஃபுல்லா மீன் கும்பிடுவோம். அவனை பார்க்க அப்படிதான் தெரியும்.
உனக்கு கலாய்க்கிறானா தம்பி?
ஏய் தம்பி, இல்லை ரொம்ப பெரிய
சரி, அவனை பத்தி பெரிய பேசுறீ நீ.
போலாமா?
நீ ஏறு.
இறங்குற மாதிரி இருக்குது, எனக்கு பயமா இருக்குது. செருப்பு
நீ செருப்பு தூக்கறாடு.
இல்லை.
அங்க ஒருத்தங்க அவனே.
என்னதான் பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஏய், எனக்கு தூப்பு குண்ணா, நான் ஒரு பக்கம் மட்டும் தரேன்.
ஏ இன்னொரு துடுப்பா.
ஏ செருப்பு கீழே வரலாம்.
ஏய், என்னதான்டா அரிக்கட்டலாம்.
அவன் மட்டும் என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க?
நான் கீழே தான் விட்டுச்சு, உன் செருப்பு மட்டும் தான் போட்டுது. சரிப்பா, அவனுக்கு பரசோட்டை கொடுக்குறேன்னு கொடுத்தாரு. அங்கே பெரிய கட்டா சுத்துற மாதிரி சுத்துது கரகரன்னு பெரிய வந்துட்டு சுத்துறாரு கரகரன்னு.
ம்,
என்னடா பண்ற அப்படின்னு இருந்தாரு. சும்மா யார
ஆ வரானுங்க பாரு.
அவனுக்கு அத்தனை பேர் சேர்ந்து முன்னாடி பாடுங்க பாத்துக்கா.
இதுல குச்சி வேணா செத்து போயிரு.
ஆள் அடிக்க போறாராமாடே. நீ என்றா குரங்கு மாதிரி உட்காந்து
ஏண்டா அதுக்கு இதுல குச்சி செத்து போயிரும் நானு.
அவனுக்கு அடி வாங்கி சாப்பிட்றதுக்கு.
ஒரு நிமிஷத்துல செத்து போயிடலாங்க. அடி வாங்கி வரது
ஆ,
மொட்டைன்னு கோர்த்துட்டு வந்துரு.
இது நல்லா இருக்குதே.
அவன் இங்க எடுத்துக்கலாம், சொல்ற வண்டியில எடுத்துக்கலாம். அவனை சொல்ற வண்டியில கட்டி அடிச்சிருப்பாங்க.
ஏன்டா எவன் என்னை பாடுறா டேய், அடி வாங்கி இது கூப்பிட்டு போறாங்க. எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க. அதையும் எடுத்து வீடியோ போடுறேன், அடி வாங்குறதையும்.
வளர்த்தன வளர்க்குது, மீன் இல்லையா?
பரச போட்டு முழுகுறாங்க.
பர்சில் போட்டு முழுகுறாங்களா? ஏய் முழுகி பிடிக்கிறாங்க காலையிலேயேவா?
ஏன்டா காலைல பத்து மணி வரைக்கும் ஆற்று விட்டுருப்பான்டா. பத்து மணி வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் வேகன்சி இருக்கிறான்.
ஆமாம், வேகன்சி.
எங்கேயும் வெளியே இருக்குங்க.
ஐய வேலையை எடுக்கட்டும். பாரு, எல்லாம் கொஞ்சம் மீன் இத்தனை பேர் அடிக்கிறாங்க. அடி சாமி, கேமராவுக்கு தெரியுதான்னு தெரியல. டேய் டேய், நீ என்னடா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற? அண்ணே தண்ணி உள்ள வருதுண்ணே, உள்ள முழிக்கிட்டு போய் கொண்டு போடாத.
அதெல்லாம் வரல.
நானும் மெதுவாக தானே போதும், அந்த தண்ணி வருது.
ம்
ஆ தண்ணி எனக்கு டவுட்டு மறுபடியும்
சொல்லு. முழு என்னது எப்படி முழுன்னு காமிக்கிறியா?
இல்ல. இப்ப இப்ப வந்து அதுக்கு பாருங்க, அதுல நிறைய பாம்பு இருக்கும்.
ஏடா எதுக்கு
திடீர்னு ஒரு பொட்டையும் ஒரு பாம்பு பொட்டையும் போட்டுச்சு.
அங்கேயே நான் சாக வேண்டிய? ஏன்டா என்னையே தான் கடிக்குமா?
அவனை எப்படி கொண்டு வந்து கரை சேர்த்துறது?
இல்லை என்னையே தான் கடிக்குமா, உங்களை கடிக்காதா? அது எப்படி இவ்வளோ கெட்ட எண்ணத்தோட இருக்கிறீங்களா?
சொல்லலாம்.
இல்லை எப்படி இவ்வளோ கெட்ட எண்ணத்தோட இருக்கிறீங்க? என்ன தான் பாம்பு கடிக்குமா, இவனுங்களை கடிக்காதாம்மா?
உன்னதானே கடிக்கும்.
காலையில் ஆறு மணி இருக்கும், ஆறு ஆறரை இருக்கும்.
கடிச்சு பாம்பு வந்து நைஸா தூக்கிட்டு வந்து போயிருவேன். அவன் தான் வீடியோ எடுத்துட்டு இருப்பான் பாம்பை.
பாம்பு வீடியோ எடுப்பேன்.
எப்படி ரிலீஸ் பண்ணிட்டு வந்த வீடியோவை பாம்பு முடிச்சு முடிச்சிட்டோம்னா இந்த காட்டு தண்ணியை காட்டு. இங்க இருக்கிற தண்ணிக்குள்ள இருக்கிற போய் சேர்ந்துருக்கோம்.
ஆமாம், சுற்றியும் கீழேருந்து தண்ணி ஏறிச்சுல, அப்புறம் யாராவது என்ன பண்ணும்?
சுத்தி இருக்க தண்ணி இருக்கிறதுனால இப்போ அங்கதான் நம்ம போறோம்.
வணக்கம்மா, எல்லாம் ஏறி உள்ளதான் படுத்திட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம அங்கதான் போறோம்.
பாம்பு தேள் பூரா பல்லின்னு எல்லாம் அதெல்லாம் சாவுங்க. ஏன் இந்த நீர் நாய் அதுக்குள்ள தானே இருக்கும்?
நீர்நாயெல்லாம் அதிகமா இருக்காது, வெளியே போ
சுத்திட்டே தெரியும்.
தெரியும். ஆள் இருந்தா மா இடமா இருக்கும். இது
ஏ அங்க இருந்து வந்துட்டோம்.
சாமி
இதாவது நைட்டே பாரவங்க மறந்து வராங்களே.
ஆ அவன் இருப்பான் தொண்ணூறு கிலோ நூறு கிலோ.
நானும் அஞ்சு வருஷம் தாண்டி போனாலும் தண்ணி குழக்கணும் வந்து
நீலாம் விவசாயம் தாட்ட முடியாது, ஒன்றும் தாட்ட முடியாது. அந்த பக்கம் மேட்டூரே தர்மல் கூண்டு தெரியுது, புகை வரதெல்லாம் தெரியுதா பார்த்துக்கங்கெல்லாம். நடுவில் கூட்டிட்டு போய் கொல்ல போறாங்க. உசுரோட இருந்தா அந்த வீடியோ அப்லோடு பண்றேன். அது இவங்களோட போயிட்டு இருக்கிறேன்.
இருக்க வாய்ப்பு குறையுதான்.
அதே அந்த பர்சல்காரங்க சண்டைக்கு போலான்ட்டு கூப்பிட்டு போறாங்க. அவன் பார்த்த எத்தனை பர்சல், அதுவே ஒரு
அந்த படை எதிர்த்து போகிறோம். அது என்ன போகுது
ஆ நூறு நூற்றம்பது பார்சல் இருக்கும். மானம் அடி எல்லாம் சேர்ந்து அடிச்சாங்கன்னா அவ்வளோதான், இருக்கிற இடம் தெரியாத போயிடுவோம்.
அந்த காலத்து மாதிரி கப்பல் படை இது.
ஆ கப்பல் படல பரசல் படையாது.
கப்பல் படையா? ஏய்
அதாவது பரசல் ஒரு ஆள் போடணும், ஒரு ஆள் சண்டை போடணும்.
ம் மாங்கு மாங்கு, இவ்வளோ தூரம் வந்து குளிக்க வரணுமா? ஏன் அங்கேயே குளிச்சா உங்களுக்குலாம் ஆகாதா?
ஆஹா. இந்தா மழை சொன்னில.
ம் மாமா வீசணும்.
ஆ
டேய் இந்த வீடியோ எடு, நான் வீசுகிறேன்.
ஈஸ்வரா
ஏய் வீசுறோம்ல.
இங்கே வீசினா மாட்டிக்குவ நல்லா இருக்கும்.
இல்லை பார்த்துக்கலாம்.
அது எப்படி முழுகுவ?
ஒரு இது வந்துடும்.
கட் பண்ணிட்டா வீடியோவா?
உங்க வாரமாக போய்
ஏய் வீடியோ கட் பண்ணிட்டா இல்ல?
என் ஃபோன் வருதா?
ம்
இது பாஸ் பண்ணி.
பாஸ் பண்ணிட்டா.
இதுதான் தண்ணிக்குள்ள இருக்கிற ஒரு தனி தீவு.
பயமா இருக்கு, பயமா இருக்குது.
மூளைக்காட்டு கீழே உள்ளார இருக்குது. இந்த கல்லுக்கு பேர் பெரிய கரடு.
இதெல்லாம் நான் எல்லாம் சாப்பிட மாட்டேன்.
இதெல்லாம் வந்து டேம் கட்டும் போது இதுலேருந்து கல் உடச்சிட்டு போயிருக்காங்க.
நான் உனக்கு கறி எடுத்தாலும் சரி.
இவ்வளோ பெரிய கரடாக இருந்தது.
ம்
எல்லாம் கல் உடச்ச கல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நீர்நாய், ஏகப்பட்ட நீர்நாய் இருக்குது.
ஏய் நீ வெறும் குழம்பு கொடுத்து கூட திங்க மாட்டாரா?
எல்லாம் குஞ்சு வலை போட்டு அரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏய் கஞ்சி கடை எடுத்துக்கிட்டு விடுவார் நாளைனா.
இதில் தண்ணி ஏறும் போது பார்த்தீங்கன்னா வெறும் அந்த ஆற்றுல இருக்கிற எல்லா முயலும் இதுக்குள்ளே தான் இருக்கும்.
கஞ்சி கடை எடுத்துட்டு வருவார் நாளைனா. நீ டேய் நீ ஒருத்தனை நன்றி கேட்டவடே, இவனை விட்டு விட்டு திங்கிறடே. வரணும்னு அப்படி தானே இருக்கணும். வர்றா. ம் ஹலோ
பாருங்க, இங்கே வந்து நடு தண்ணியில் உள்ள குளிச்சுட்டு ரிட்டர்ன் போயிட்டுருக்குறோம்.
பா, நல்லா இருக்கிறீங்களா?
பரிசில்
ஆ நல்லா இருக்கிறேன்பா. வேலை பார்க்கணும்டா.
எல்லாம் குஞ்சு மீன் அரிச்சிட்டு இருக்காங்க. தெரியுதான்னு பாருங்க.
எங்கப்பா அவன் வந்தா அவன் கூப்பிடவே இல்லை, ஒரு ஃபோன் பண்ணல, கூட்டுக்கணும் கூட கூப்பிட மாட்டேங்கிறான். வரலாமா பார்க்குறான்.
அது பெருமா கோயில் மூலக்காடு செங்கல் சூளை வச்சுருக்காங்க.
நானும் இங்கே தான் பார்த்துருக்குறான்.
அப்படியே போகலாம். மிஸ்ரு அந்த குஞ்சு மீன் அரிக்கிறாங்க பாருங்க, தெரியுதா?
சரி பார்த்து டைம் இருந்தால் ஒரு மத்தியானமாக வரேன், வர முடிஞ்சா. ம்
எல்லாம் விட்றாங்க, விட்டு அரிக்கிறாங்க பாருங்க.
சரிப்பா. என்ன கறி எடுத்தீங்களா? கறி எடுத்தீங்களா? கறி மறுபடியும் சாயந்தரம் எடுக்கணும். இதே போகுதுயாவா? நான் பார்க்குறேன், வேலை முடிஞ்சா வர முடியாது.
போனேன் போனேன் வேகமாக போனேன். ஓட்டு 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 பட்டுன்னு போகலாம். முளைக்காடு போகலாம். ரெண்டே நிமிஷத்தில்
ம்
தீவுலேருந்து விலகிட்டோம். இங்கே தான் வந்து குளிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ தெரியுது பாருங்க தீவு அப்படி தனியாக இருக்குதுன்னு.
அப்படிங்களா? பார்க்குறேன், வர முடிஞ்சா கண்டிப்பாக வரேன்.
இது ஒரு hide and place. தண்ணி இருக்கும் போது ஃபுல்லாக ஆகும்போது மட்டும் இது ஒரு தீவாக இருக்கும்.
சாப்பிடுங்கப்பா.
தண்ணி இறங்கிருச்சுன்னா இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் இது சுற்றியும் கீழே தான் காடு ஓட்டிடுவாங்க. இல்லை வெள்ளாமை காடு.
ம் சரிப்பா.
டேமுக்குள்ளே வெள்ளாமை பண்ணுறது இங்கே மட்டும்தான்.
பார்க்குறேன், வேலை இருந்தா.
டேமு மேட்டூர் டேமில் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் இப்பயும் பண்ணிகிட்ருக்காங்க.
சரிப்பா. ம் சரிப்பா. முடிஞ்சளவுக்கு பார்க்குறேன், வரோம். வர முடிஞ்சு கண்டிப்பாக வருவோம். வர முடியல எனக்கு ஆள் இருந்தால் தொந்தரவு இருந்தால் வரும். நாளைக்கு கூட வந்துடுறான்.
நைட்டில் பார்த்தா இது ஏகப்பட்ட பறவைங்கள்லாம் ஆண்டிகிட்டு இருக்கும்.
அப்படியா? நீ இருக்கிறப்ப தான் வருவோம். அவன் அவன் இருக்கிறப்ப நம்மளால வரமாட்டேன். நீ இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்துட்டு வந்துடுறேன்.
எல்லாம் வலை போட்டிருக்காங்க பாருங்க. என்னென்ன மீன் இருக்குமா அந்த வலையில்?
ஆனா ஒன்றும்
சரிப்பா.
வீங்கி போட்ட வலையா?
ம்
வலை போட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க.
இது மட்டும் சென்டரில் பார்த்தீங்கன்னா மூளைக்காட்டு கீழே உள்ளார இருக்குது. தண்ணி வடியும் போது பார்த்தீங்கன்னா பைக்கில் வரலாம். ஆனால் இப்போலாம் வர முடியாது, பர்சலில் தான் வர முடியும். ரெண்டு பக்கமும் தண்ணி சென்டரில் இருக்கும், ஒரு தீவு மாதிரி. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் நாய், ஏகப்பட்ட நீர் நாய் இருக்குது. உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரில. அவங்க பாருங்க எவ்வளோ பேர் வந்து குஞ்சு மீன் அரிக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் அரிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வரணும்னா பர்சலில் தான் வர முடியும். தண்ணி வடிஞ்சால் மட்டும் பைக்கில் வரலாம். ஆனால் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பைக்கில் வந்து பிரயோஜனம் இல்லை. இப்போ பர்சலில் வந்தோம்னா ஜாலியாக இருக்கும். தண்ணியெல்லாம் குளிச்சுட்டு சுற்றி பார்க்குறதுக்கு இடம்லாம் அருமையாக இருக்குது இந்த இடம். ஆனால் என்ன வர முடியாது. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா போட்டில் வந்து இந்த இடத்துக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஆளுங்க வருங்க அங்கேருந்து வந்து பரசலில் வந்து இங்கே துணி துவச்சிக்கிட்டு தெரியுதுங்க. மீன் பிடிக்கலான்னு வந்தோம். விசிறு வலை வீசி நீங்கள் மீன் பிடிக்க போகிறேன். ஆனால் கிடைக்குதான்னு தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்ன வரைக்கும் வீசி மீன் ஒன்றும் இல்லை.
ம் இங்கே பாருங்க எவ்வளோ மீன் ஒரே இடத்த கொட்டியிருக்காங்கன்னு.
என்னது செத்து போச்சு வா. அட பாவி, ஏன்னா வேறு எலும்பு தான் இது.
பிடிச்சி எவ்வளோ மீன் கொட்டியிருக்காங்க. அதான் எவ்வளோ மீன் ஒரே இடத்த கொட்டியிருக்காங்க பார்த்தியா? கீழே பார்த்து போ.
பாம்பு இருக்குங்கயா.
ஆமாம், தண்ணிக்கெல்லாம் இந்த பாறையெல்லாம் வந்து அண்டிக்கும். தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சுல்ல.
இதில் மீனே அண்டாது போல இருக்குது.
இங்கே வெறும் கல் தான் இருக்குது மக்களே. இங்கே தான் வலையை போட போகிறோம்.
மீன் குஞ்சு மட்டும் தான் இருக்குது, மீனை காணோம்.
ஏ ஓரத்துலேருந்து போட்டால்
ஏ ஒரு மீன் தான் வந்து தொலை. இவனுங்கெல்லாம் மானத்தையே வாங்குவானுங்க சும்மாவே. மீன் அண்டுலடா, என்ன மீன் வரும்?
நைட் நேரத்தில் போட்டால் தான் வரும்.
மீன் அண்டுல பூண்டு வருது பாருதா. அநியாயமா இருக்குது. டேம்லயே ஒரு வேளை மீனே இல்லையா? அந்த வீசலாம். மீன் இல்லை எனக்கு தெரிஞ்சு. மீன் ஓரம் கட்டலன்னு நினைக்கிறேன். மீனை ஓரம் கட்டி இருந்ததுன்னா நல்லா மீன் நிற்கும். இந்த பாலை மீன் அப்பா வீசிக்கிறேன்.
ஏய், இது ஒரு மீன் உள்ள அநியாயமா போச்சு. போ போலாமா?
ம்
ஏதோ மீன் அண்டுலையோ இங்க இருந்தா இல்லை, வா போலாம்.
இங்கிருந்து போடு.
நம்ம.